திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் பிள்ளையார் நத்தத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாமுத்துமாரியம்மன் கோவில் திருவிழா நடைபெற்று வருகிறது. கடந்த 19ஆம் தேதி தொடங்கி 24ஆம் தேதி வரை நடைபெறும் திருவிழாவில் செவ்வாய்க்கிழமை பித்தளைப்பட்டியிலிருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட பெண்கள், ஆண்கள், சிறுவர்கள், சிறுமிகள் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக வான வேடிக்கை மேளதாளத்துடன் சாமி ஆடியபடி பிள்ளையார் நத்தத்தில் உள்ள ஸ்ரீ மகா முத்துமாரியம்மன் கோவிலுக்கு வந்தனர். புதன்கிழமை அக்னிச்சட்டி எடுக்கும் நிகழ்ச்சியும் மாலை 5 மணிக்கு பூக்குழி இறங்குதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இறங்கும் நிகழ்ச்சி சுமார் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் அலகு குத்தி பூக்குழி இறங்கினர். இதில் சிறுவர்கள், பெரியவர்கள் அலகு குத்தி கையில் அக்னி சட்டி ஏந்தியபடி சிறுவர்களை தூக்கிக் கொண்டு பூக்குழி இறங்கினர். இரவு பூரணா நாடகம் நடைபெற்றது. திருவிழாவை காண திண்டுக்கல், சின்னாளப்பட்டி, ஆத்தூர், நிலக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்துள்ளது விக்ரமன் குத்தாலம். இங்கு மிகவும் பழமையான மகாகாளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. வைகாசி திருவிழாவினை முன்னிட்டு 3ஆம் ஆண்டு பால்குடம் காவடி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் காவிரி ஆற்றங்கரையிலிருந்து பால்குடம் அலகு காவடி எடுத்து மேளதாளம் முழங்க வீதி உலா வந்தனர். பின்னர் மகா காளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்து அம்பாளின் அருளை பெற்றனர். திருப்பதி மலையில் அனுமன் ஜெயந்தி. ஜபாலி ஆஞ்சநேயருக்கு தேவஸ்தான அறங்காவலர் குழு தலைவர் பட்டு வஸ்திரம் சமர்ப்பணம். பிராந்திய நம்பிக்கைகளுக்கு ஏற்ற வகையில் இந்தியாவில் அனுமர் ஜெயந்தியை அந்தந்த பகுதிகளில் உள்ள மக்கள் ஆண்டுக்கு 2 வெவ்வேறு நாட்களில் கொண்டாடுகிறார்கள். தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் மார்கழி மாத மூல நட்சத்திர நாளில் அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. ஆனால் ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் வேறொரு நாளில் அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுகிறார்கள். அந்த வகையில் இன்று ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் ஹனுமன் ஜெயந்தி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. திருப்பதி மலையிலும் தேவஸ்தானம் சார்பில் அனுமன் ஜெயந்தி கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு தேவஸ்தான அறங்காவலர் குழு தலைவர் PR Naidu Ezhumalaiyan கோவிலில் இருந்து புதிய பட்டு வஸ்திரங்களை சுமந்து சென்று பாபநாசம் பகுதி அருகே அடர்ந்த வனப்பகுதியில் இருக்கும் ஜபாலி ஆஞ்சநேயருக்கு சமர்ப்பித்தார். தொடர்ந்து அங்கு ஆஞ்சநேயரை வழிபட்டு தேவஸ்தான அறங்காவலர் குழு தலைவருக்கு தீர்த்த பிரசாதங்கள் வழங்கி பட்டு வஸ்திர சன்மானம் நடத்தப்பட்டது. அதேபோல ஏழுமலையான் கோவில் எதிரில் இருக்கும் பேடி ஆஞ்சநேயர் சுவாமி கோவில், ஆகாச கங்கையில் இருக்கும் பால ஆஞ்சநேயர் சுவாமி கோவில் ஆகியவற்றிலும் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை ஆகியவை நடைபெற்றன.
करके यहाँ दर्शन करके हनुमान जी का अपने आप कृतार्थ करते हैं। और चेयरमैन जीटीडी चेयरमैन द्वारा हनुमान जी को पट्टी वस्त्र आया है और उनका सालवा प्रसाद मर्यादा करके दर्शन करके दर्शन किए। और कल आकाश का राम कुंड में सहदीप अलंकार है। 24 को लक्ष्मी नरसिंह होमम है और यहाँ कंटिन्यू भक्तवाल को प्रसाद दिया जा रहा है। और यहाँ पे जापाली हनुमान जी का इतना अद्भुत हनुमान जी का ही आशीर्वाद है। यहाँ अगर जो मेडिटेशन और जो भगवान जापाली हनुमान जी से जो भी मनोकामना है, जो भी जिसको इच्छा है, जो भी श्रद्धा है, वो पूर्ण होता है। जापाली हनुमान इतना पावरफुल हनुमान जी का ही शक्ति है। ओम नमो वेंकटेशाय। जय श्री राम।
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த வழுவூரில் அஷ்ட வீரஷ்ட தலங்களில் ஒன்றான வீரட்டேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. தாருகாவனத்து முனிவர்கள் ஏவிய யானை வடிவிலான அசுரனை அழித்து சம்ஹாரம் செய்து ஆடையாக இறைவன் அணிந்த இடம் என்பதால் வழுவூர் என்று அழைக்கப்படுகிறது. குருவின் பார்வையில் சனி பகவான் அமைந்துள்ள இந்த இடம் சிறந்த சனி பரிகார ஆலயமாகும். ஆலயத்தின் கும்பாபிஷேகம் கடந்த ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக 48 நாட்கள் சுவாமி மற்றும் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. ஒரு மண்டலம் நடைபெற்ற அபிஷேகங்கள் பூர்த்தி விழா இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு இதனைத் தொடர்ந்து மண்டல அபிஷேக பூர்த்தி விழா இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு யாகசாலை அமைக்கப்பட்டு நவகிரக சாந்தி ஹோமம், மகா மிருத்யுஞ்சய ஹோமம், சுதர்சன ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு மகா அபிஷேகம் செய்யப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.